கவிதை பிரசவ வேதனை மாறுமா? கவிதை பிரசவ வேதனை மாறுமா? மண்ணின் மீது மனிதர்கள் எல்லாம் கலங்கும் இதயம் காலம் முழுதும். நதிக்கரையோரம் நாட்கள் எல்லாம் மலர்ந்து நிற்கும் மலர்கள் அழகாய். மறுநாள் காலை மண்ணின் மீது மடிந்து போகும். மனித வாழ்வு நிலைக்கும் என்று எத்தனை எத்தனை ஆராய்ச்சிகள், எத்தனை எத்தனை தொழில்நுட்பங்கள். எதுகும் உயிரை காப்பதில்லை என்பதில் மனிதன் கல்லறை செல்வான். மகிழ்ந்து வாழ மனிதன் செய்வான் மண்ணின் மீது மகத்துவம் பலவகை. ஆனால் படைப்புக்கள் எல்லாம் பிரசவ வேதனை பிரசவ வேதனை. பிறக்கும் உயிர்கள் ஒவ்வொன்றும் இறந்து போகும் மண்ணில் தானே. மண்ணில் இருந்து விண்கலம் வரைக்கும் விஞ்ஞான உலகம் மரித்த மனிதனை உயிர்ப்பிக்குமா? கண்ணீர் வாழ்வை புதுப்பிக்குமா? மகிழும் நேரம் மகிழ்ந்திரு, மறுநாள் வாழ்வு உனக்கு தெரியா. மண்ணின் மீது மனித வாழ்க்கை மரணம் வரைக்கும் மாறாது. மனித குலத்தின் பிரசவ வேதனை மண்ணின் மீது மாறாது. மண்ணின் மீது மனிதர்கள் எல்லாம் கலங்கும் இதயம் காலம் முழுதும். நதிக்கரையோரம் நாட்கள் எல்லாம் மலர்ந்து நிற்கும் மலர்கள் அழகாய். மறுநாள் காலை மண்ணின் மீது மடிந்து போகும். மனிதன் வாழ்வு நிலைக்கும் என்று எத்தனை எத்தனை ஆராய்ச்சிகள், எத்தனை எத்தனை தொழில்நுட்பங்கள். எதுகும் உயிரை காப்பதில்லை என்பதில் மனிதன் கல்லறை செல்வான். மகிழ்ந்து வாழ மனிதன் செல்வான். மண்ணில் மீது மகத்துவம் பலவகை. மனிதன் செய்வான் மண்ணின் மீது மகத்துவம் பலவகை. ஆனால் படைப்புக்கள் எல்லாம் பிரசவ வேதனை பிரசவ வேதனை. பிறக்கும் உயிர்கள் ஒவ்வொன்றும் இறந்து போகும் மண்ணில் தானே. மண்ணில் இருந்து விண்கலம் வரைக்கும் விஞ்ஞான உலகம் மரித்த மனிதனை உயிர்ப்பிக்குமா? கண்ணீர் வாழ்வை புதுப்பிக்குமா? மகிழும் நேரம் மகிழ்ந்திரு, மறுநாள் உனக்கு தெரியாது. மகிழும் நேரம் மகிழ்ந்திரு, மறுநாள் வாழ்வு உனக்கு தெரியா. மண்ணின் மீது மனித வாழ்க்கை மரணம் வரைக்கும் மாறாது. மனித குலத்தின் பிரசவ வேதனை மண்ணின் மீது மாறாது. மகிழும் நேரம் மகிழ்ந்திரு, மறுநாள் வாழ்வு உனக்கு தெரியா. மண்ணின் மீது மனித வாழ்க்கை மரணம் வரைக்கும் மாறாது. மனித குலத்தின் பிரசவ வேதனை மண்ணின் மீது மாறாது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ள இப்பொழுதே எனது நன்றிகள். எனவே முடிந்தவரை இந்த கவிதைக்கு உங்களால் ஒரு லைக் கொடுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.